ரெண்டு மூணு நாள்ல அந்த ரஷ்ய தலைவர் இறந்து போகிறார். அவர் நினைவாக அந்த பெயரை பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு நம்ம தலைவர் அழைச்சிட்டு போறார். சர்ச் பார்க் கான்வென்ட்ல அழைச்சிட்டு போறார். சர்ச் பார்க் பார்க் கான்வென்ட்ல கொண்டு போயிட்டு அவரை சேர்க்கறதுக்கு போறார். ஆனா அவருக்கு பேர் என்ன? ஸ்டாலின்ற பேர். ரஷ்யில ரஷ்ய பார்த்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நிதி அதிகமாக கடன் வாங்குகிறார், இப்படி எல்லாம் பேசுகிறார். கடன் அந்த எடப்பாடி ஆட்சியில எவ்வளவு கடன் இந்த நிதி சுமை இந்த தமிழ்நாட்டுக்கு இருந்தது அவர் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். ஐயா என்றால் அந்த பெரியாரை ஐயா என்றும், துறை என்றால் பேரறிஞர் அண்ணா துறையை துறை என்றும் ஐயா துறை என்கிற பெயரை அவர் அன்றைக்கு வைத்திருப்பார். ஆனா அன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த சர்ச் பார்க் கான்வென்ட்ல உன் பையனுடைய பேரை மாத்தினா இந்த பள்ளிக்கூடத்துல இடம் கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றார் தலைவர்? அழுத்தம் திருத்தமாக இருந்தார். இன்றைக்கு அந்த பெயரை சூட்டி அந்த பள்ளிக்கூடத்திலே அட்மிஷன் வேண்டாம் என்று பொருளாளராக, கட்சியின் பொருளாளராக, துணை செயலாளராக, துணை பொதுச் செயலாளராக, அதற்கு பிறகு இன்றைய தினம் தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் பல்வேறு பல்வேறு பதவிகளை கட்சியிலும் அவர் வகித்திருக்கிறார். தொடர்ந்து அவருடைய பவி வகித்த பதவிகள் ஏராளமான பதவிகள். அன்னைக்கு என்ன பண்ணாங்க, இளைஞர் அணியில அன்பகம் ஒரு ஆபீஸ் இருக்குது. நம்முடைய திமுக முதல் முதல் வாங்கின இடம் அறிவகம், ராயபுரத்துல இருந்து. அங்க அன்பகம் தேனாம்பேட்டையில ஒரு இடம் வாங்கினாங்க. அந்த தேனாம்பேட்டையில நம்முடைய தலைவர் அவர்கள் கேட்கிறார், கட்சியினுடைய தலைவர் கலைஞர்கிட்ட போய் பொதுச் செயலாளர்.
ஊடகவியலாளர். இந்த திராவிடம் என்ற கருத்தியலுக்காகவும் தமிழ்நாடு காக்க நினைக்கின்ற சமூக நீதிக்காகவும் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட கூட்டங்கள். பத்து நாட்கள் எப்படியோ தொண்டையை பாதுகாத்து விட்டேன். இன்றைக்கு சற்று குரல் கம்மித்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட இங்கே மிகவும் கட்டுக்கோப்பாக அமர்ந்திருக்கின்ற இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுது நிச்சயம் இங்கு பேசியே ஆக வேண்டும் என்கின்ற உணர்வு என்னை மேலும் பேச தூண்டுகிறது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திரு ஏ இந்தி திணிப்பை எதிர்த்தும் மாநில அரசுக்கு வரவேண்டிய நிதி பகிர்வை ஒழுங்காக கொடுக்காத ஒன்றிய அரசை கண்டித்தும், தமிழ்நாட்டு எம்பிக்களினுடைய எண்ணிக்கையை குறைக்க குறைக்க பார்க்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்தும் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாவின் கொண்டாட்டம் என்பது வெறுமன அவர் வாழ்க வாழ்க என்ற கோஷமாக அல்லாமல் இந்தி வீழ்க என்கின்ற கோஷமாக தமிழ்நாட்டின் கொள்கை முழக்கமாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இப்போது இருக்கக்கூடிய சூழல் என்ன, இந்தியா முழுவதும் இப்போது இருக்கக்கூடிய சூழல் என்ன என்பதை ரொம்ப எளிமையான ஒரு உதாரணத்தின் மூலமாக நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். பலருக்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது. இந்து என்றால் என்ன, இந்துத்துவா என்றால் என்ன, இந்துவும் இந்துத்துவாவும் ஒன்றா என்ற கேள்விகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்து என்றால் என்ன, இந்துத்துவா என்றால் என்ன என்றால், இதோ ஒரு கோயில் இருக்கிறது, இந்த கோயிலுக்குள் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு விட்டு வந்தீர்கள் என்றால் நீங்கள் இந்து. எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வருவோம் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் சமத்துவமான இந்து. ஆனால் நீ இந்த கோயிலுக்குள் போய் வழிபட்டால் இதோ அப்துல் சர்வீஸ் என்று வைத்திருக்கிறார், இந்த கடையில் பொருள் வாங்க கூடாது என்று ஒருவன் சொல்லுவான் இல்லையா, அவன் இந்துத்துவவாதி, அவன் மக்கள் விரோதி. இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறவர் இங்க வந்து செல்போனை ரிப்பேர் பண்ணிட்டு போறதுல யாருக்கும் எந்த சிக்கலும் இல்லை. இங்க தென்னாடுடைய சிவனைய போற்றின் ஒழிக்கும், இங்க பிஸ்மில்லா இரஹ்மான் ரஹீம் இன்னும் பின்னாடி வாங்கும் ஒழிக்கும். யாருக்கும் அதனால் எந்த சிக்கலும் வரவில்லை, யாரும் அதனை எந்த பிரச்சனையாகவும் கருதவில்லை. பல ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே இந்துக்களுமாகவும் முஸ்லிம்களுமாகவும் நாங்கள் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கோயிலுக்கு போய் வந்தால் இந்த கடைக்குள் போகாதே என்று சொல்லுகிறானே, அவன் தமிழ்நாட்டிற்கு வந்து நானும் தமிழர் என்று பேசுகிறான். உத்தரப்பிரதேசத்தில் இது ரொம்ப தூரத்தில் நடக்கல, உத்தரப்பிரதேசத்துல கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிற உதாரணம். இந்த கோயில்ல வந்து ஏதோ ஒரு விழா நடக்குதுன்னு வைங்க. விழா நடக்குதுன்னா இந்த கடைக்காரரும் சேர்ந்து நிதி கொடுத்துட்டு சந்தோஷமா வந்து பொங்கலை சாப்பிட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பக்கத்துல உட்கார்ந்து நீர்மோர் பந்தல் போட்டு உட்கார்ந்துருப்பாரு. நான்லாம் மதுரைக்காரன். மதுரையில சித்திரை திருவிழா, சித்திரை திருவிழா அன்னைக்கு மதுரைக்காரனுக்கு சாப்பாடே கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? கள்ளழகர் ஊர்வலம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும், யாராலையும் அந்த ஊர்வலத்தை தாண்டி இன்னொரு பக்கம் போக முடியாது. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு கூட்டம், வண்டியில நகரவே முடியாது, மதுரையே ஸ்தம்பிக்கும். ஆனால் மதுரையில் அப்படி கள்ளழகரின் பின்னால் திரண்டு வருகின்ற இந்து சமுதாய மக்களுக்கெல்லாம் யார் உணவு வழங்குவார்கள் தெரியுமா? அந்த பகுதி முழுவதும் கடை வைத்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பானகமும் நீர்மோரும் புளியோதரையும் தயிர் சாதமும் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பதிமூன்று நாள் திருவிழாவிலும் அன்னதானம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். மதுரைக்காரன் பதிமூணு நாளும் மறு வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவான்.
கல்யாண வீட்டுல பாய் வீட்டு பிரியாணி, திருவிழான்னா பாய் வீட்டு சைவ சாப்பாடு. இப்படி தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் அப்படியே உத்தரப்பிரதேசத்தை எடுத்து பாருங்கள், அங்க என்ன நடக்குதுன்னா, இப்ப திருவிழா நடக்கும்போது திருவிழால வந்து அலகு குத்துவாங்க, காவடி தூக்குவாங்க, பால் குடம் எடுப்பாங்க, முளைப்பாரி எடுப்பாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நடக்கும்போது நீங்க என்ன செய்வீங்க? அலகு குத்துனா வேலை பிடிச்சிட்டு நடப்போம் இல்லையா? காவடி தூக்குனா காவடியை பிடிச்சிட்டு நடப்போம், பால் குடம்னா குடத்தை தூக்கிட்டு நடப்போம். முஸ்லீமோட கார் எதுன்னு பார்த்து அதை தூக்கி பந்தாடிட்டு போவீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் அது நடந்து கொண்டிருக்கிறது. அதை தமிழ்நாட்டிலும் நடத்த பார்க்கிறார்கள். அதை நடத்துவதற்காகத்தான் ஒரு ஆட்டுக்குட்டி மே மேன்னு கத்திக்கிட்டே வருது. அந்த ஆட்டுக்குட்டியை என்ன செய்யணும்னு பாய்களுக்கு நல்லா தெரியும், இந்து சமுதாயத்துக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சதுனாலதான் ரெண்டு தடவை கசாப்பாக்கியும் மறுபடியும் மறுபடியும் ஆடு வந்து ஏதோ கசாப்புல ஏதோ பிரச்சனை போல இல்லையா? இப்படியாக தமிழ்நாட்டினுடைய சூழல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பிஜேபி காரர்கள் எல்லாம் தங்களையும் தமிழர்கள் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். மகாராஷ்டிராவினுடைய கவர்னராக இருப்பவருக்கு பெயர் சி பி ராதாகிருஷ்ணன். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அவர் பாஜக தலைவராக எல்லாம் இருந்தார். கோயம்புத்தூரில் அவர் வேட்பாளராக நின்று கொண்டிருந்தவர். அவர் மகாராஷ்டிராவுக்கு போய், யாரு? தமிழ்நாட்டில் பிறந்த சி பி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிராவுக்கு போய் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டை உருவாக்கியது பிரிட்டிஷ்காரர்கள் என்று அவர் சொல்லி இருக்கிறார். எந்த மானமுள்ள தமிழனாவது இதை சொல்லுவானா? ஆனால் அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? பிரிட்டிஷ் வருவதற்கு முன்னால் இப்போது இருக்கக்கூடிய தமிழ்நாடு இல்லவே இல்லை என்று சொல்லி இருக்கிறார். அது எப்படி இல்லாமல் போனது? பதினோராம் நூற்றாண்டுல தொல்காப்பியம் என்ற புத்தகத்துக்கு இளம்பூரணார்னு ஒருத்தர் உரை எழுதுறார். என்ன எழுதுறார் தெரியுமா? நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றல் என்று பதினோராம் நூற்றாண்டில் எழுதுகிறார். பதினோராம் நூற்றாண்டில் எந்த பாட எந்த திட்டத்திலாவது எந்த இடத்திலாவது நும் நாடு யாதெனில் இந்தியா எனல் என்று யாராவது எழுதி வைத்திருக்கிறானா? கிடையாது. நும் நாடு யாதெனில் தமிழ்நாடு எனல் என்றுதான் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதில் மட்டுமா ஒரு பாட்டு, ரொம்ப பிரபலமான பாட்டு, எந்த இந்து மத கூட்டம் நடந்தாலும் அங்க இதை பாடுவாங்க. தென்னாடுடைய சிவ, இதை முதல் வரியை சொன்னா ரெண்டாவது வரியை நீங்க எல்லாம் சேர்த்து சொல்லிடுவீங்க. என்ன வரி? தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நீ எந்நாட்டவருக்கும் இறைவனாக இருக்கலாம்.
நீ எந்நாட்டவர்க்கும் இறைவனாக இருக்கலாம், ஆனால் எந்நாட்டவர்க்கும் இறைவனாக இருப்பவன் யார்? தென்னாடுடைய சிவன். பக்தி இலக்கியத்திலே பிரிச்சுட்டான் தென்னாடு வடநாடுன்னு. நீ அந்த பக்தியை வச்சு தமிழ்நாடு இல்லைன்னு என்கிட்ட சொல்றதுக்கு வர்ற. பக்தி இலக்கியம் பாடுறவனே தென்னாடுடைய சிவன் பாடுறான்னா அவன் எவ்வளவு மூர்க்கமான தமிழனா இருந்திருப்பான். அந்த பக்தி இலக்கியத்தின் பெயரால் நீ எங்களுக்குள் பகையை மூட்ட வருகிறாயா? இன்னும் பழைய தமிழ் பாடல் ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடல் வருகிறது. நாமெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய நெல்லூர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான பாடலை தான் தமிழ்நாடு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வருகிறது. என்ன வரி தெரியுமா? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் ஏற்பவர் அப்படின்னு வரி. என்ன அர்த்தம்? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய, அதாவது சேரன் செங்குட்டுவன் வடக்கே இருக்கக்கூடிய ஆரிய நாடுகளில் கண்ணகிக்கு சிலை வடிப்பதற்காக கல்லெடுக்க போய் கொண்டிருக்கும் பொழுது அமைச்சரவையோடு கலந்துரையாடுகிறான். அந்த அமைச்சர் சொல்லுகிறார், செங்குட்டுவா, மூன்று பக்கம் கடலால் சூழ்ந்த இந்த மொத்த நிலப்பரப்பையும் நீ தமிழ்நாடு ஆக்க முடிவெடுத்து விட்டாய் என்றால் யாரால் அதை தடுக்க முடியும் என்று கேட்டார்கள். இந்த மொத்த நாட்டையும் தமிழ்நாடு ஆக்கி இருப்பான் சேரன் செங்குட்டுவன். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை பார்த்து இதை பிரிட்டிஷ் உருவாக்கியது என்று சொல்லுகிறார் ஒரு பிஜேபி காரர். கேட்டால் தமிழன் என்று சொல்லுகிறார். அவெல்லாம் தமிழ்ல பேசினாலும் தமிழனா வாழ மாட்டான்னு பெரியார் சும்மாவா சொல்லிட்டு போனார்? நல்லா தமிழ்ல பேசுவா, நம்ம விட நல்ல தமிழ்லாம் பேசுவா. ஆனா வாழ்க்கையில வாழும் பொழுது தமிழனாக அவ வாழ்வாளானா வாழ மாட்டா. ஏன்னா தமிழனா வாழ்றவன் என்ன செய்வான்? இந்த கோயில்ல சாமி கும்பிடுவான், இந்த கடையில பிரியாணி வாங்கி சாப்பிடுவான். அந்த பக்கம் பாங்கு போகுதுன்னா இந்த பக்கம் தனியா போவான், அந்த பக்கம் போய் பிரச்சனை பண்ண மாட்டான். இது தமிழன். ஆனா சங்கின்றவன் யாரு? இது ரெண்டு கடையில சண்டை மூட்டுறவன். இந்த சங்கி பயல்களை எதிர்ப்பதற்கு இந்தியாவிலேயே ஆற்றல் உள்ள ஒரே தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான். யாராலும் மறுக்க முடியாது. உத்தரப்பிரதேசத்தில் கொல்லப்படுகிறார்கள். இந்தியாவில் என்ன பிரச்சனைனாலும் அதுக்கு முஸ்லீம் காரணம். ஒரு ஓபிசிக்கு வேலை இல்லை. ஏன்பா வேலை இல்லை? மோடி சொல்றார், எல்லா வேலை வாய்ப்பையும் முஸ்லிம்ஸ் எடுத்துக்கிட்டாங்களாம்.
எத்தனை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீஸ் போயிருக்கீங்க? எத்தனை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீஸ் போயிருப்பீங்க? தபால் நிலையம் போயிருப்பீங்க, டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் போயிருப்பீங்க இல்லையா? கலெக்டர் ஆபீஸ் போயிருப்பீங்க. எல்லா ஆபீஸுக்கும் போறீங்களா? எந்த ஆபீஸ்லயாவது தொப்பி போட்டு பாய் உட்கார்ந்துருக்காரா? சர்மா உட்கார்ந்துருக்கிறார், ஹெக்டே உட்கார்ந்துருக்கிறார், யாரோ ஒரு வடநாட்டு பாப்பா உட்கார்ந்துருக்கானே தவிர எங்கேயும் பாய் இல்லை. ஆனா வடநாட்டுல என்ன பிரச்சாரம்? எல்லா வேலையும் பாய் எடுத்துக்கிறாருங்க. யாருகிட்ட காதுல பூசுத்த பாக்குற? இந்தியாவின் வளங்களை எல்லாம் முஸ்லிம்கள் கொள்ளையடிக்கிறார்கள் பேசுறாரு. யாரு? மோடி பேசுகிறார். எல்லாம் பாருங்க, எல்லா ஊர்லயும் முஸ்லிம்கள்னு தனியா அறுபது கோடி பேர் குளிக்க போனாங்களாம். நல்லா போனாங்க அறுபது கோடி பேர். நாட்டுல இருக்கிறதே நூத்தி இருபது கோடி. இதுல எல்லா பேரும் அப்பனா என்ன அர்த்தம்? ரெண்டு பேருக்கு ஒருத்தர் அந்த தண்ணியில குளிக்க போயிருக்காருன்னு அர்த்தம் இல்லையா? அறுபத்தாறு கோடி பேர் போயிருக்கிறாங்கன்னா நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டில் ஒருவர் அங்க போயிருக்கிறாருன்னு அர்த்தம். இங்க எத்தனை பேர் போனீங்க? கண்ணு முன்னாடி முந்நூறு பேர் இருக்கீங்க, நூத்தி ஐம்பது பேர் கை தூக்கி இருக்கணுமே. அறுபது கோடி பேர் போயிருக்கிறதா இருந்திருந்தா அதான சாம்பிள், அதுக்கு பேர் தானே சர்வே. அப்போ பொய். அப்போ அந்த மாற்றுத்திறனாளி வீரர்கள் கிரிக்கெட் முடிச்சுட்டு ட்ரெயின்ல ஏறுறதுக்காக வந்து நிக்கிறாங்க. வந்து நின்னா ட்ரெயினை எடுக்கிறதுக்கு லோக்கோ பைலட்டை காணோம். ஏன்னா லோக்கோ பைலட்டை அடிச்சு அந்த பக்கம் தள்ளி விட்டு உள்ள பூரா ஏறிட்டாங்க மக்கள் தான். எந்த ட்ரெயின்ல ஏறுறதுக்கு இடம் இல்லை, ரிசர்வ் பண்ண டிக்கெட்டுக்கு ஏற முடியல. சனாதன மாடல் என்ன செய்தது? டிக்கெட் எடுக்க வழி இல்லாமல், டிக்கெட் எடுத்தவர்களுக்கு ட்ரெயினில் இடம் கொடுக்காமல் விரட்டி விட்டது சனாதன மாடல். உனக்கு டிக்கெட் இல்லையா, இப்படி ஒரு பிரச்சனையான்னு தெரிஞ்ச உடனே அத்தனை பேரையும் இருந்த இடத்திலிருந்து காரில் எடுத்து கொண்டு போய் பிளைட்டில் ஏற்றி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்தது திராவிட மாடல். அந்த மாற்றுத்திறனாளி வீரர்களை எந்த பங்கமும் வராமல் அப்படியே தமிழ்நாட்டுக்கு விமானத்தில் அழைத்து வந்தார்கள். இந்த வேறுபாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மோடி அரசு செய்கின்ற சதி வேலைகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். நாடாளுமன்றத்தில் வைத்து என்றைக்கும் உண்மையை பேசுவதே கிடையாது. வாயை திறந்தா பொய் மட்டும்தான். என்னென்னவெல்லாம் பொய் சொல்லுகிறார்கள். வாயை திறந்து பேசுகின்ற எதற்கும் ஆதாரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி ஆதாரம் இல்லாமல் சில அண்ட புழுகளை சமீபத்தில் அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுல ஹைலைட் என்னன்னா, இவங்க பெரும் புழுகர்கள், இன்னொரு குறும்புழுகர்கள் குரூப் ஒண்ணு இங்க இருக்கு. ஒரு இயக்குனர் குரூப் ஒண்ணு, ஒரு நடிகர் குரூப் ஒண்ணு. இந்த இயக்குனர் குரூப் ஒரு கிளப்பி விட்டுருக்கிறான். என்னன்னு, கலைஞர் தெலுங்கர், கலைஞர் தெலுங்கர்னு ஒரு கிளப்பி விட்டுருக்கிறான்.
நானும் தெலுங்கர்னு கிளப்பி விடுறான். நீ வேணா லேப் டெஸ்ட்டுக்கு வா, என்ன தேவையோ அதை தர்றேன், போய் டெஸ்ட் எடு, யார் தமிழர்னு பார்ப்போம்.
போட்டு விட்றேன். ஒரு பொதுக்கூட்டத்தில் இருக்கேன். ஒரு அஞ்சு ஃபோனில் இருக்கேன். இஷ்யூவில் போட்டு விட்றேன்.
கலைஞர் தமிழர் இல்லைன்னு ஒரு வதந்தியை கிளப்பி விடுறான். அதுக்கு என்ன தெரியுமா ஆதாரம் சொல்றான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சட்டநாதன் ஆணையம் அறிக்கை என்ன சொல்லுகிறது தெரியுமா அப்படின்னு. சட்டநாத சட்டநாதன் ஆணையத்தை அமைச்சது யாருன்னு தெரியுமாடா? கலைஞர். அதுக்கு அவன் என்ன சொல்றான்? சட்டநாதன் ஆணையத்துல எழுதியிருக்கிறான். என்னன்னு எழுதியிருக்கிறான்? கலைஞரோட சாதி தெலுங்கு சின்ன மேளம்னு எழுதியிருக்கிறான். நீ பார்த்த கலைஞர் சாதி என்னன்னு எழுதியிருக்கா? தெலுங்கு சின்ன மேளம்னு எழுதியிருக்கிறான். அந்த ஆணையத்தை அமைச்சது யாரு? கலைஞர். சி அடிப்படையில ஒரு அறிவு வேணாமா? அவர் அமைத்த ஆணையம் அவர் சாதியவே இப்படி தப்பா குறிப்பிடுமா? கூறுள்ள ஒருத்தன் இப்படி பேசுவானா? சரி, உண்மையிலேயே அந்த ஆணையம் அப்படி சொல்லி இருக்கிறதானா? சொல்லல. என்ன சொல்லியிருக்கு? இசை வேளாளர் அல்லது தஞ்சை மேளக்காரர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் தெரியுமா? எங்கெல்லாம் பார்ப்பனர்கள் அதிகம் குடியிருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த சாதியைச் சேர்ந்தவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். பார்ப்பனர்கள் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறார்களோ இந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் அவ்வளவு மோசமாக ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறார் சட்டநாதன். ஒடுக்கப்பட்டோரில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தலைவரை நீ தெலுங்குக்காரன்னு சொன்னா என்ன, என்ன காரன்னு சொன்னா என்ன? அவர் மானமுள்ள சுயமரியாதைக்காரன். அதனால் தமிழ்நாடு அவரை ஆதரித்தது, என்றைக்கும் அவரை கொண்டாடி கொண்டே இருக்கும். சுயமரியாதை இல்லாத இவன் எந்த அளவுக்கு அறிவுள்ளவன்னா எலுமிச்சம்பழத்துக்கு விளக்கம் சொல்றான். என்னன்னு விளக்கம் சொல்றான்? தேங்காய் தட்டுல தேங்காயை எலி தின்றுமா, எலியே இது எலியை திங்கின்ற பாருங்க, தேங்காய் எலி தின்றுமா, பழத்தை எலி தின்றுமா, அதுல வைக்கிற பூரணத்தை எலி தின்றுமா, எலுமிச்சம்பழத்தை மட்டும் திங்காதான். அப்ப என்னடா இந்த பழம் எலி மிச்சம் வச்சுட்டு போயிருச்சு அப்படின்னு எலுமிச்சம்பழம்னு பேர் வச்சிட்டாங்களா? பிள்ளைக்கு எவ்வளவு அறிவு! வாயில மாட்டு கோமிய நாலு லிட்டர் ஊத்தி விட்டா தெரியும் இந்த அறிவு எங்க இருந்து வருதுன்னு. இவன் சொல்றான் கலைஞர் தெலுங்குன்னு. டேய், அறிவுள்ளவனாடா நீ முதல்ல. அறிவுள்ளவனாவது இதை பேசுவானா? ஆனா பேசுறான். முட்டாள்தனமாக, பொய்யாக, மோசடியாக. இதுல அண்ணாமலை வேற ஆட்டுக்குட்டி திடீரென்று கதறல். என்ன கதறல்? பள்ளி கல்வித்துறையை பற்றி சட்டமன்றத்தில் விவாதம் நடக்கிறதா? அறிவு கெட்டவனே, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல எந்தெந்த துறையினுடைய மானிய கோரிக்கை என்னன்னைக்கு நடக்கும்னு லிஸ்ட் இருக்கு. அதுல பள்ளி கல்வி, உங்க அக்கா வானதிக்கு அடிக்க போன போட்டு, அக்கா அதுல பள்ளி கல்வித்துறை விவாதம் என்னைக்கு அக்கா நடக்குது, என்னை உள்ள விசிட்டர்ல உட்கார விடுவாங்களான்னு. ஏன்னா எந்த காலத்துல நீ வந்து அசம்பிளிக்கு உள்ள உட்கார முடியாது, விசிட்டர்ல தான் உட்காரணும். வானதி சீனிவாசன் வேணா பாஸ் வாங்கிட்டு உள்ள போய் உட்காரு. அப்ப விவாதம் நடக்கும்போது கூப்பிடட்டும். இல்லைன்னா அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு நானே கோரிக்கை வைக்கிறேன், இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அந்த கேரளில் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு அந்த ஆட்டுக்குட்டிக்கு உரிய சங்கிலிகளை கழுத்திலும் காலிலும் போட்டு அந்த கேலரியில் உட்கார வைத்து வேடிக்கை பார்க்க வசதி செய்து தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னாப்பா ஒரு மனுஷனோட ஆசையை முதலமைச்சர் என்ன சொல்றார்? எல்லோருக்கும் எல்லாமே சொல்றார். அப்ப யானை மேல ஏறணும்னு ஆசைப்படுறாங்கன்னா ஏத்தி இறக்கிட வேண்டியதானே? யானை தான் மேல ஏறணும்னு ஆசைப்படுறவனா என்ன பண்றது? இந்த திராவிட யானையால் மிதிக்கப்பட்ட இந்த ஆட்டுக்குட்டிகள் இன்னும் கதறிக்கொண்டே இருக்கின்றன. இப்படி இந்தியா முழுவதும் எப்படியெல்லாம் பொய்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே போலத்தான் தமிழ்நாட்டிலும் பொய்களை கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு முக்கியமான அழகான சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம் தெரியுமா? ஒரு பெரிய திரு பி கே எஸ் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். வணக்கத்திற்குரிய சென்னை மாநகராட்சியுடைய மேயர் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்.
எழுச்சியும் மகிழ்ச்சியும் கலந்த நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் செய்தியிலே குறிப்பிட்டது போல் ஆர் ராஜன் அவர்களே, ராயபுரம் பொதுக்கூட்டத்திலே பங்கேற்று இங்கே வருவதாக சொல்லியிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆர் டி சேகர் அவர்களே, இந்த பகுதி கழகத்துடைய ஆற்றல் வாய்ந்த செயலாளர் அருமையண்ணன் ஜெயராமன் அவர்களே, அன்பிற்கினிய மாவட்ட நிர்வாகி பெரம்பூர் கருணா அவர்களே, நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நிகழ்ச்சியுடைய நோக்கம் இன்றைக்கு தமிழகத்தின் ஆட்சிக்கட்டிலை எதிர்ப்புகள் எது வந்தாலும் அஞ்சாமல் எதிரிகள் செய்ய வேண்டிய நலத்திட்டங்களுக்கு ஓரவஞ்சனை காட்டிக்கொண்டு தர வேண்டிய நிதியை தர மறுத்தாலும் பந்தியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற பத்து பேர்களுக்கு பரிமாறுகின்ற பொழுது ஒருவருக்கு அவியலும் வடையும் பாயாசமும் அளித்துவிட்டு பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு வெறும் மோர் சாதம் அளிக்கின்ற ஒரு நயவஞ்சக கூட்டம்தான் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற கூட்டம். இந்த கூட்டத்தின் சதி செயல்களை எல்லாம் முறியடித்து நிமிர்ந்த நடையோடு இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எடுக்கப்படுகின்ற இந்த விழாவிலே பங்கேற்பதில் உள்ளபடியே பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏதோ ஆட்சி அதிகாரத்திற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் அல்ல. கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்களை கட்டி காப்பதற்காக, தமிழகத்துடைய உரிமைக்கு குரல் கொடுப்பதற்காக, உறவு என்றாலும் கை கொடுப்பதற்கும், சொன்னதை செய்கின்ற, சொல்வதைத்தான் செய்கின்ற உயர்ந்த கொள்கை கொண்ட தன்மான இயக்கத்தின் வடிவம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் அதை மிகையாகாது. அதை இன்னொரு கால் நூற்றாண்டுகள் இந்த தமிழகத்தினுடைய ஆட்சி சக்கரத்தை சுழற்ற வேண்டும் என்றால் இன்று பிறந்த நாள் காணுகின்ற நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் வேண்டி அவர் பிறந்த நாளிலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ஏற்பாடு செய்த முப்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அண்ணன் ஏ ஆர் மலைச்சாமி அவர்களுக்கு பாசத்துக்குரிய அருமை அண்ணன் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் சாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
நீங்க தள்ளிங்கண்ணா, வலிச்சுங்க வலிச்சுங்க, அப்படியே வலிச்சுங்க, சரி வலிச்சுங்க. ஒளித்தல ஒளித்தல ஒளித்தல.
நம்முடைய முன்னிலை இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று அன்பு தளபதி அவர் அவர்கள் பிறந்த நாளை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய பாசமிகு வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கு முப்பத்தாறு வட்டக்கழகத்தின்.